வணக்கம். Thiruvembavai 13ம் pasuram. பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதாள் அங்கங் குறுகிடந்தார் பின்னும் அரவத்தாள் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ் சிலம்பச் சிலம்பு கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய். கருநீல நிறத்தில் குவளை மலர்களும் சிவந்த நிறத்தில் தாமரை மலர்களும் குளத்தின் நடுவே அருகருகே பூத்துக் குலுங்குகின்றன. தங்கள் மேனி அழுக்கை போக்கிக் கொள்ள குளத்தில் குளிக்க வரும் பக்தர்கள் நமச்சிவாய என ஒலி எழுப்புகின்றனர். அதனால் அங்குள்ள மலர்கள் sivan பார்வதியாகவே எங்கள் கண்களுக்கு காட்சியளிக்கின்றன. அத்தகைய தெய்வீக குளத்தில் நாமும் பக்தி செலுத்தி குளிப்போமாக என சக தோழிகள் பேசிக்கொள்வதாய் manikkavasagar கூறுகிறார். நீர் நிரம்பிய குளத்தில் குளிப்பதால் உடல் அழுக்கு போகும். பக்தி எனும் சாகரத்தில் குளித்தால் மன அழுக்கு போகும். அப்படி ஒரு சேர மனம் உடல் அழுக்கு நீங்க இறைவன் பெயரைச் சொல்லியபடி margazhi நீராடுவோம் என்பதாக இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளது. மீண்டும் இன்னொரு பாசுரத்தில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாரத பயணத்தில். நன்றி, வணக்கம்.